இந்த
இந்த ஹர்ஷா போட்டிருக்கு.
இந்த போது இந்த படம் எடுத்துக்கோ. மூடி காணும்.
இந்த அந்த பிள்ளை போட்டிருக்காப்ல.
அமைதியாக அமைதியாக.
ஓடிட்டு இருக்காத்த.
உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஆர்ஆர் பர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ் அரசமலை கிளையின் இனிய மாலை வணக்கம். நீங்கள் நமது அரசமலை கிளையில் பார்த்தீங்கன்னா நான்காவது அத்தியாயம் ஆயிரம் நம்பர்கள் கொண்ட குழுக்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஆறாவது மாத குழுக்கள் பார்க்க போகிறோம். ஆறாவது மாத குழுக்களுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹெச்எஃப் டீலக்ஸ் பைக்கு, அதை பற்றின ஒரு நம்பருக்கும், முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி அதை பற்றின ஒரு நம்பருக்கு, மொத்தம் இந்த மாதம் வந்து ரெண்டு பேருக்கு பரிசு இருக்க இருக்கும். பைக்கை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா பைக்கோட அடிப்படை விலை எக்ஸோரூம் பிரைஸ் மட்டும் நம்ம கட்டுவோம். ஆர்டிஓ இன்சூரன்ஸ்லாம் யார் பேரில் விழுகுதோ அவங்க அவங்க பேரில் கட்டி அவங்க வந்து பைக் எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதம் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். எடுத்து கொடுங்க. ம்
எல்லாமே பச்சை கலர்.
வாங்க, குடிங்க வாங்க.
குளிக்கணும் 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 குளிக்கணும். ஐயா எடுக்கட்டும். நல்லா குளிக்கு, நல்லா நல்லா பைக் பைக்கு குளி.
இந்த நீங்கள் குளிக்கிறீங்க, நீங்கள் குளிக்கிறீங்க.
நீங்கள் ஒரு தடவை குளுக்குங்க.
ஒரு ஒன்று எடுத்துருங்க.
ம் ஒரு சீட்டு எடுங்க. அறுபத்தி ஆறு முப்பத்தி மூணு அறுபத்தி ஆறு முப்பத்தி மூணு அறுபத்தி ஆறு முப்பத்தி மூணு ஏ மோகன் சன்னாப் ஐயா கண்ணு கட்டியாவயல். இது பார்த்தீங்கன்னா ஆறு மாதமும் பணம் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான ஹீரோ ஹெச்எஃப் டீலக்ஸ் பைக்கு உங்களுக்கு பரிசாக போகுது. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அதை நீங்கள் குளிக்கணுங்க.
நீங்கள் குளிப்பீங்க. அந்த வாங்கிக்கிறோம். குட்டி பிள்ளை இல்லை, அந்த நேரம் வாங்கிக்கிறோம் வாங்கினா நீங்கள் வாங்க. புதன் நீங்கள் வந்து புதன் நீங்கள் வாங்க.
ஒரு சீட் எடுத்துக்கோங்க.
நீங்கள் கஷ்டம் நீங்கள் வாங்க. ஆ வந்து
அறுபது எண்பத்தி ஒன்பது அறுபது எண்பத்தி ஒன்பது அறுபது எண்பத்தி ஒன்பது கணபதி உய்யக்குடிப்பட்டி. இவங்க ரெண்டு மாதம் தான் பணம் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இந்த பரிசு போகாது. இந்த சீட்டுக்கு திரும்ப குலுக்கி வேறு சீட்டு எடுக்கிறோம்.
வாங்க நீங்கள் வாங்க, நீங்கள் கொடுங்க, நான் எடுக்கிறோம்.
ஆ, நீ குலுக்கி விடு. நீ வந்து ஒரு சீட்டு வாடா.
நீ கொடுங்க. வா வா
வா, ஒரு சீட்டு எடு, வா குலுக்கி விடு. வா வா, எடு எடு வா.
வா வா.
இந்த சீட்டை வச்சிருந்தேன். வா வா, ஃபஸ்ட்டு வா.
அது பணம் கட்டாத இருக்கு, பணம் இருக்கு.
இது உனக்கு அதில் உள்ள போடு.
போடுங்க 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 போடுங்க.
அதை உள்ள உள்ள போடு. சீட்டை திரும்ப உள்ள போடு.
அது உள்ள போடுங்க முதல்ல.
அறுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி நாலு அறுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி நாலு ரேஸ்மா மதுரை. இவங்க ஆறு மாதம் பணம் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான டிவி உங்களுக்கு பரிசா போகுது. உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு பேர் லைக் பண்ணியிருக்காங்க, இருபத்தி எட்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த சீட்டு தான் கொடுத்தாச்சா? இந்த அட்டையை வந்து உள்ள போட்டு போடுங்க.
ம் குடிக்காச்சு. இந்த ஒரு சீட்டை பணம் கட்டாத சீட்டு திரும்ப சீட்டை உள்ளே போட்டுருவோம். அவங்க அடுத்த மாதம் பணம் கட்டி சேர்ந்துக்கலாம். இந்த சீட்டுக்கு பரிசு பெற்ற நபர்களுக்கு நம்ம இருபதாம் தேதிக்கு மேலே வந்து பரிசு கொடுக்குறோம். அவங்க வந்து அவங்க வந்து பரிசு பெற்றுக்கொள்ளலாம். அந்த வாகனம் பெற்ற நபர்கள் வந்து ஆடியோ இன்சூரன்ஸுக்குள்ள அமௌண்ட் அவங்க ரெடி பண்ணிட்டு எப்போ வந்து நம்ம பைக் எடுத்து கொடுக்க சொல்கிறாங்களோ அப்புறம் வந்து பைக் எடுத்து கொடுத்துருவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த குடி வச்சிருக்கேன்.
உள்ள போடுங்க.
குருவை கொடுக்குறது கீழே ஒன்று விழுந்துருச்சு.
ஓகே.
இன்னும் கொடுக்கல கொடுக்கல. யார் போகணும் போகணும்?
அதில் ஒன்று கீழே விழுந்துருச்சாங்க பாருங்க. விழுந்துருக்கா?
இல்லை இல்லை இல்லை.
இல்லை, எவ்வளோ இல்லை.